Radhe Krishna. இந்த அற்புதமான பிரபஞ்சத்துல நாம் ஒரு சிறிய துகளாதான் இருக்கோம். அந்த சிறிய துகளுக்கு முக்கியத்துவம் கிடைக்கலன்னா அப்பப்பா என்ன பாடுபடுறோம், நம்மை நாமே பெருமைப்படுத்தணும்னு யோசிக்கிறோம். ஆனா அது கூடாது. என்றைக்குமே மிக ஏற்றமானவர் நம்முடைய பகவான் தான். அந்த பகவானை பணிந்துதான் நாம இருக்க வேண்டும். ஆனால் பக்தி மிகுதியால் நாம சில பல வேலைகள் பண்ணுவோம். அப்படித்தான் நம்மாழ்வார் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதைத்தான் திருக்கோளூர் பெண் பிள்ளை 14வது ரகசியமாக சொல்கின்றார். அவன் சிறியன் என்றேனோ ஆழ்வாரை போலே. அது என்ன சம்பவமா இருக்கும், அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா தொடர்ந்து வீடியோவை பாருங்க. இது வரைக்கும் நம்ம JOURNEY with KRISHNA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆன் பண்ணி வைங்க. இந்த உலகத்தையே தாங்குபவர் யார்? பகவான் மகாவிஷ்ணு. அவரை உள்ளத்தில் வைத்து தாங்கியவர் யாரென்றால் நம்மாழ்வார். அப்படி உலகையே தாங்குபவரை உள்ளத்தில் வைத்து தாங்கியவர் தான் ஆழ்வார்களில் ஒருவரான நம்மாழ்வார். உன்னை தாங்கக்கூடிய நானே பெரியவன் என்று அன்பின் மிகுதியால் நம்மாழ்வார் சொல்கின்றார். அதனால்தான் இறைவனை அவன் சிறியன் என்கிறார். நமக்கு இப்போ ஒரு கேள்வி வரும், பெருமாளை போய் சிறியவர்னு சொல்லலாமான்னு. பக்தியின் மிகுதியால் பெருமாளையே தன்னுடைய இதயத்துல தங்கும்படி அனுமதிச்சனால அந்த பக்தியின் விளைவாலதான் ஆழ்வார் அப்படி சொல்லியிருக்கின்றார். ஆழ்வார்னு சொன்னாலே நம்மாழ்வாரை தான் குறிக்கும். நம்மாழ்வாரை உயிராகவும் மற்ற ஆழ்வார்களையும் உடலாக கொள்வதுதான் வைணவத்தினுடைய மரபாகவும் இருக்கின்றது. பகவானுடைய திருவடியில் எப்போது நம்மாழ்வார் இருக்கின்றார். அதனால்தான் பெருமாள் கோவில்களில் சேவிக்க நாம செல்லும் போது நம்முடைய முடி மீது அவருடைய திருவடி வைக்கப்படுவதையே சடாரி என்று அழைக்கின்றோம். அதுவே சடகோபன் சடாரி என்று சொல்வது வழக்கமாக இருக்கின்றது. அவ்வளவு ஏற்றம் உடையவரே நம்மாழ்வார். நம்மாழ்வாருடைய வரலாறுபடி அவர் எங்கும் செல்ல முடியாமல் இருந்த இடத்திலேயே இருப்பார். அதை உணர்ந்த மகாலட்சுமி தேவியார் கூட பெருமாளிடம் விண்ணப்பித்தார், நம்முடைய ஆழ்வாருக்கு காட்சி தர வேண்டும் என்று. அதன் காரணமாகவே 108 திவ்ய தேசங்களில் உள்ள பெருமாள் அந்தந்த மூர்த்தியாக நம்மாழ்வாருக்கு சேவை சாதித்திருக்கின்றார்கள். பெருமாளின் தரிசனம் கண்டு மகிழ்ந்த நம்மாழ்வார் தனக்கு ஏற்பட்ட அனுபவங்களையே 4 வேதங்களின் சாரமாக இருக்கக்கூடிய திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி என்ற பிரபந்தங்களாக இயற்றியிருக்கின்றார். அதில் திருவந்தாதியில் நம்மாழ்வார் சொல்கின்றார், இந்த உலகமும் மேல் உலகமும் உன்னிடம் இருக்கின்றன, நீயோ என் செவி வழியாக என் மனதினுள் நுழைந்து எனக்குள்ளேயே தங்கிவிட்டாய். எனவே நான் உன்னை விட பெரியவனா அன்றி நீ பெரியவனா என்று எம்பெருமானே நீயே சொல் என்கிறார் நம்மாழ்வார். இதுதான் பக்தி. ஆழ்வார் திருநகரில்தான் நம்மாழ்வார் இருப்பது. அங்குதான் பெருமாள் நம்மாழ்வாருக்காக சேவை சாதித்திருக்கின்றார். ஆழ்வார் திருநகரியில பங்குனி உத்தரத்தின் போது பகவான் புறப்பாடு நடக்கும். வீதி புறப்பாட்டை முடித்து காலையில 9 மணி வாக்குல தாயார் சந்நிதிக்கு பெருமாள் வருவாரு. பெருமாளுக்கு வேறு நாச்சியார்கள் பக்கம் கவனம் இருக்கிறதுனால நம்ம தாயார் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா சன்னதி கதவை சாத்தி மூடிடுவாங்க.
பெருமாள் எவ்வளவு சொல்லியும் தாயார் சமாதானம் ஆகவே மாட்டாங்க. நம்மாழ்வார் தான் தாயாரை சமாதானம் செய்வாரா. தாயாரு நம்மாழ்வாரின் வேண்டுதலுக்கு ஏற்ப சம்மதித்து சரி என்று சன்னதி கதவை திறக்க சம்மதித்துக் கொள்வாரா. ஆகவே நம்மாழ்வார் பெருமாளை விட பெரியவர் என்று பெருமைப்படுவதில் தவறில்லை. அப்படிப்பட்ட பெருமை தனக்கு இல்லையே என்றுதான் திருக்கோளூர் பெண் பிள்ளை கேட்கின்றாள். நானும் இப்படி இறைவனை இதயத்தில் வைத்து அவனை சிறியவன் என்று சொல்லவில்லையே என்கிறாள். அதனால் தான் இந்த திருக்கோளூரை விட்டே போகின்றேன் என்று ராமானுஜரிடம் நம்முடைய திருக்கோளூர் பெண் பிள்ளை சொல்கின்றாள். நாமளும் பகவானுக்கு இதயத்துல இடம் கொடுத்திருப்போம். நம் இதயம் எப்போதும் பகவானுக்காக பறந்து விரிந்துதான் இருக்கும். அதை எப்போதுமே சுருக்கி கொள்ளாதீங்க. முழு இதயத்தையும் பகவான் கிட்ட வைங்க. நம்முடைய கவனங்கள் வேலைகள்ல சிதறி அடித்தாலும் என்றும் ஒன்றுபட்டு பகவானிடமே ஐக்கியமாக இருக்கட்டும். அனைத்தும் நல்ல விதமாகவே நடக்கும். தொடர்ந்து பக்தி பாதையில் பயணிப்போம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம். கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதா ராதா.